இந்த கதையில் வர ராஜாராமனுக்கு எழுபது வயசு, இறக்கும் தருவாயில் இருக்கிறாரு. அவருடைய புலன்கள் எல்லாம் அடங்கிவிட்டது. ஆனால் மனம் இன்னமும் இயங்கிக்கிட்டு தான் இருக்குது. சுற்றி இருப்பவர்கள் பேசுவதும் நடந்து கொள்வதும் மனதுக்கு தெரிகிறது. அதில் அமிர்தத்தை பற்றிய நினைவுகள் அவருக்குள் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. வணக்கம், உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன். வாங்க இப்போ இந்த கதை கேட்கலாம். இந்த கதையை எழுதினது எஸ் வி ரமணி அவர்கள். கதையோட தலைப்பு அக்னி பிரவேசம். வாங்க இப்போ கதை கேட்கலாம். இந்த கதையை ராஜாராமனே சொல்வது போல இல்லை இல்லை அவர் மனசில் ஓடின எண்ணங்கள். ரேழியில் கொண்டு வந்து என்னை கிடத்திட்டாங்க. என்னுடைய உடலில்தான் உணர்ச்சி இல்லை என்றாலும் மனம் மரத்து விடவில்லை. எண்ணங்கள் ஓடிக்கொண்டேதான் இருந்தன. சுற்றி நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் என் மனதில் பளிச்சிட்டு கொண்டுதான் இருந்தன. அருகில் பேசிக்கொண்டிருந்தவர்கள் ஒவ்வொருவரையும் இன்னார் என்று என் மனம் அனுமானிக்க முடிந்தது. அவர்கள் பேசிய பேச்சு அனைத்தும் துல்லியமாக என் மனதில் பதிந்தன. இது தேராத கேஸ், பிரெயின் டெட் என்று சொன்னார்கள். மூளைச்சாவு என்று விளக்கம் சொன்னார்கள். பத்து நாட்களாக எந்த அங்க அசைவுகளும் இல்லாமல் இப்படியே கிடக்கிறார். மருந்தோ மாயமோ எதுவும் பலிக்காது. இப்படியே தான் அவரை வீட்டிலே வைத்து கரை தேற்ற வேண்டும். டாக்டர் பிடிவாதமாக சொல்லியவுடன் என்னை வீட்டிலே கொண்டு வந்து ரேழியிலே கிடத்தி விட்டார்கள். யாருக்கு தெரியும், மூளைச்சாவு ஏற்பட்டு விட்டாலும் என் மனம் மாத்திரம் இன்னும் அடங்கவில்லை என்று. கை கால் அசைத்தோ வாய் குளறியோ கண் இமைகள் அசைத்தோ என்னால் எதையும் வெளிப்படுத்த முடியவில்லை. அவர்களை பொறுத்தவரை நான் ஒரு நடைப்பிணம். அந்திம யாத்திரையில் கால் ஊன்றிவிட்டவன். காமு, அதை பாருடி, மாமா மேலே ரெண்டு ஈக்கள் தத்தி தத்தி பாயறத. சாளரத்து வழியாக வெளிச்சம் வருது, சாரலும் காற்றுமாக வீசுறது. அப்பவும் இந்த ஈக்கள் பறந்து போக மாட்டேன்றதே. இவாெல்லாம் சொல்கிற மாதிரி மாமா நிஜமாவே போயிட்டாராடி? ஆமாம், போயிட்டாருன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இவர் இருக்கிறத விட போயிடுறதே மேல். வரட்டுக்கட்டையாக யாருக்கும் உபயோகம் இல்லாமல் இவருக்கு சிசுரூசை செய்ய ஆள் இல்லாமல் தவிக்கிறதுக்கு இவர் போயிடுறது தான் எல்லாருக்கும் நிம்மதி. அப்பா சொன்னார். ராஜாராம ஒண்டிக்கட்டை கட்ட பிரம்மச்சாரி, கல்யாணமே வேண்டாம்னு பிடிவாதமாக எழுபது வயசு வரைக்கும் இருந்துட்டான். ஒரு பூக்கார பெண்ணோட சிநேகிதம், அவளுக்காகவே தன்னை அழித்து கொண்டான். போராததற்கு பத்து நாள் முன்னாடி கொஞ்சம் பிரக்ஜை இருந்த போதே உறவுக்காரங்கெல்லாம் கை நாட்டு வாங்கி அவன் பேங்க் பணத்தை எல்லாம் சுரண்டிட்டா. கையில் அவனுக்கென்று சல்லி காசு கிடையாது. அவன் இருக்கிறத விட போய் சேர்றதே மேல் என்று பகவான் தீர்மானிச்சுட்டான். ராஜாராமனுக்கு பரலோகத்திலாவது சந்தோஷம் கிடைக்கணும். காமு சொன்னதெல்லாம் என் மனதில் தெளிவாக பதிந்தது. காமுவின் அப்பா எனக்கு இதமாக ரெண்டு வார்த்தைகள் சொன்னவருக்கு மரியாதைக்காவது ஒரு நன்றி சொல்ல முடியவில்லை. என் பணத்தை சுரண்டி அனுபவிக்க துடித்தவர்களிடையே காமுவின் அப்பாவை போலவும் ஒரு கையாலாகாத பிரகிருதி அவருக்கு என் மனம் நன்றி சொல்லியது. பூக்காரி அமிர்தம் எங்கேயாவது இவனை பார்க்க வந்துட போறாளேன்னு அதை தவிர்க்கிறதுக்காக அவனை மாயவரத்திற்கே இவா வீட்டுக்கு கொண்டு வந்துட்டா என்று காமுவின் அப்பா சொன்ன பொழுது என் மனம் அமைதி இழந்து தவித்தது. ஆனால் உள் மனம் எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அமிர்தம் என்னை கடைசி காலத்தில் பார்க்க வருவாள் என்ற நம்பிக்கையின் சின்னமும் மனதில் நிழலாடியது. ஆபீஸ் போகிற நாட்களில் பழவந்தாங்கல் ஸ்டேஷனில் தான் எலக்ட்ரிக் வண்டி பிடித்து பயணம் செய்வது வழக்கம். கொஞ்சம் சௌகரியம் இருந்ததால் இல்லை பயங்கர கூட்டத்தில் தவிப்பதற்காக முதல் வகுப்பில் தான் பயணம் செய்வேன். எங்கள் பெட்டிக்கு முதல் பெட்டி பெண்களுக்கென்று பிரத்யேகமானது. லேடிஸ் பெட்டிக்கு எதிர்த்தாற்போல் விளக்கு கம்பத்திற்கு அடியில்தான் பூக்காரி அமிர்தத்தின் வியாபாரம் ஓஹோ என்று நடந்து கொண்டிருந்தது. நிறைய பெண்கள் அவளை கடந்து போகும்போது ஒரு முழம் ரெண்டு முழம் பூ வாங்காமல் போவதில்லை. அமிர்தத்துக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயது இருக்கும். மாநிறம் கொண்ட அவள் சாதாரண மஞ்சள் புடவையிலேயே பளிச்சென்று தெரிவாள். எல்லோரையும் வசீகரிக்கும் புன்னகை, தன்மையான பேச்சு. யாரும் இவளிடம் ஒரு எட்டனாவுக்காவது பூ வாங்காமல் போவது கிடையாது. நிறைய நாட்கள் இந்த வியாபார திசையிலேயே பார்த்தும் பார்க்காமல் போனவனை ஒரு நாள் கண்கள் அந்த காட்சியை காண வைத்தன. அடுத்தடுத்து பல நாட்கள் அவளை பார்ப்பதும் பார்க்காதது போல் போவதுமாக என் பயணம் தொடர்ந்தது. பாசாங்கு செய்கிறேனோ என்று கூட என் மனதிற்கு பட்டது. அவள் எதையும் கண்டு கொள்ளாமல் தன் வியாபாரத்திலேயே மும்முரமாக இருந்தாள். நான் யாரோ அவளுக்கென்ன, என்னால் ஆகப் போகிறது? அவள் எதையும் கண்டு கொள்ளவில்லை. அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். அவளை திருட்டுத்தனமாக பார்த்து கொண்டே போனவனை அன்று, சாமி பூ வாங்கலையா என்று குரல் கொடுத்தாள். அசடு வழிந்தேன். இத்தனை பேரில் என்னை ஏன் கூப்பிடுறா? ஒருவேளை ஓரக்கண்ணால் அவள் அழகை ரசித்தது குற்றமா? சாமி, ஒரு தப்பும் நடந்துடலை. நீ பார்க்கறது எனக்கு தெரியும். ஆனால் குழந்தை மனசோட தானே பார்க்குறேன். ஒரு முழம் பூ வாங்கிக்கோ சாமி என்று குண்டை தூக்கி போட்டாள். பூ எதுக்குமா? நான் என்ன பண்ண போகிறேன்? ஒண்டிக்கட்டை.
அதனால் என்ன, சாமிக்கு போடேன் என்று சொன்னவள் இரண்டு முழம் பூவை என் கைகளில் திணித்தாள். அன்று ஆரம்பித்த பழக்கம். அதிலிருந்து பூ வாங்குவது தினமும் வாடிக்கையாகி விட்டது. பல நாட்கள் இப்படி தொடர்ந்த பிறகு, சாமி என் பேரு அமிர்தம், பாட்டி காலத்திலிருந்து இதுதான் தொழில். இதோ பக்கத்தில் இருக்கிற துரைராஜி தெருவில் தான் என் வீடு, சைக்கிள் ஸ்டாண்டு பின்புறம். வாயேன் சாமி வீட்டுக்கு ஒரு தரம் என்று அன்பொழுக அவள் கூப்பிட்டது ஆச்சரியமாக இருந்தது. அன்று ஆபீஸ் முடிந்து வருகிற பொழுது வழக்கத்தை விட லேட் ஆகிவிட்டது. அமிர்தம் கடையை கட்டி கொண்டு போய்விட்டாள். சற்று ஏமாற்றமாக இருந்தது. ஸ்டாண்டிலிருந்து ஸ்கூட்டரை எடுத்தவன் வீட்டுக்கு கூப்பிட்டாளே, அவளை பார்த்துட்டு போலாமா என்று நினைத்து வெளியில் வந்தவனை எதிர்பார்த்தவள் போல் அமிர்தம் வீட்டு வாசலில் கம்பீரமாக நின்று கொண்டிருந்தாள். சாமி வாங்க சாமி, பூ ரெடியாக கட்டி வச்சிருக்கேன் என்று பொட்டலத்தை கொடுத்தவள் ஒரு வாய் டீ குடிக்கிறேலா என்று உபசரித்தாள். வீட்டை நோட்டம் விட்டேன். சின்ன குடிசை வீடு, ஸ்டேஷனுக்கு பக்கத்தில், நல்ல இடம், சௌகரியமாக இருக்கட்டும் என்று மனதார ஆசீர்வதித்த சமயம் தள்ளாடி தள்ளாடி கொண்டு ஒருத்தன் வீட்டுக்குள் நுழைந்தான். மச்சான், இவர் பெரிய ஆபீசர், வாடிக்கையா நான் தான் பூ கொடுப்பேன் என்று சொன்னவளை அந்த பக்கமாக தள்ளிவிட்டு வாயில் வராத வார்த்தைகளால் கண்ணா பின்னா என்று திட்ட ஆரம்பித்தான். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் கூட ஆரம்பித்து விட்டார்கள். என்னுடைய தர்ம சங்கடத்தை புரிந்து கொண்ட எதிர் வீட்டு ஐயர், சார் நீங்கள் போயிடுங்க, இந்த ஆள் எப்பவுமே இப்படி தான், நாக்கில் நரம்பு இல்லாமல் கத்துவான், போயிடுங்கோ என்று சொன்னவுடன் இடத்தை காலி பண்ணினேன். பாவம், என்னால் அந்த பெண்ணுக்கு தாங்க முடியாத கஷ்டம். அன்றிலிருந்து பத்து நாட்களுக்கு பழவந்தாங்கல் பக்கமே வரவில்லை. அப்படி வந்தாலும் ரொம்ப லேட்டாக அமிர்தம் போனவுடன் வந்து வீட்டுக்கு விரைந்து விடுவேன். கல்மிஷம் இல்லாத அன்பை புரிந்து கொள்ள முடியாத சமூகத்தை எண்ணி கண்ணீர் வடிப்பதை தவிர வேறு எதுவும் தெரியவில்லை. நீண்ட இடைவேளைக்கு பிறகு அன்று இரவு சுமார் எட்டு மணிக்கு பழவந்தாங்கல் ஸ்டேஷனில் இறங்கி நடக்கத் தொடங்கியவனை சாமி என்ற பழக்கமான குரல் அதிர வைத்தது. காதில் விழாத மாதிரி நகர்ந்தவனை கையை பிடித்து இழுத்தாள். என்ன ஆயிடுச்சு சாமி? என் பேரில் தான் என்ன தப்பு? நீ தான் எந்த தப்பும் பண்ணலையே, அப்புறம் எதுக்கு என்னை ஒதுக்குற? மனம் விட்டு மனம் பேச எனக்கு ஒரே ஆள் நீ தான். உன்னை என்னைக்கும் தப்பு வழியில் போக தூண்டுதலாக இருக்க மாட்டேன் என்று என் உள்ளங்கையில் சத்திய பிரமாணமாக செய்வதாக எண்ணி என் கை விரல்களை நீவி விட்டாள்.
என்றைக்கும் எதற்குமே கலங்கிவிடாத நான் கண்ணீர் மல்க நின்றிருந்ததை நல்ல வேளை யாரும் கவனிக்கவில்லை. அமிர்தத்தின் அன்பின் ஆழத்தை புரிந்து கொண்ட நான் அதற்கு பிறகு அவளை சோதிக்க விரும்பவில்லை. வழக்கமான எங்கள் சந்திப்பு அதற்கு பிறகு தினமும் தொடர்ந்து கொண்டிருந்தது. ஆனால் அவளுடைய வீட்டு நிலவரத்தை பற்றி தப்பி தவறி கூட பேசிக்கொள்வதில்லை. ரயில் வருவதும் போவதுமாக ஓடிக்கொண்டிருந்த வாழ்க்கையில் ஒரு நாள் மாலையில் ப பழவந்தாங்கல் ரயில் நிலையத்தில் அமிர்தத்தை காணவில்லை. இரண்டாம் நாளும் அவளை காணாத போது மனம் துடித்து போனது. போய் பார்க்கலாம் என்றாலோ அந்த கொடூரத்தை கனவிலும் பார்க்க விரும்பவில்லை. அப்பொழுதுதான் அமிர்தத்தின் வாடிக்கையாளர்களில் சிலர் குசு குசுவென பேசிக்கொண்டிருந்தது கேட்டது. இருந்தாலும் இந்த அமிர்தத்துக்கு இப்படி ஒரு இடி வர வேண்டாம், வந்தால் என்ன, அந்த குடிகாரங்கிட்ட மாட்டின்ட்டு படுற அவஸ்தையிலிருந்து அமிர்தத்துக்கு கிடைச்சது பெரிய மோட்சம் இல்லையா? இது இன்னொருத்தி. தீர விசாரித்ததில் குடிபோதையில் தள்ளாடி தள்ளாடி வந்தவன் ரயிலில் அடிபட்டு செத்தே போய்விட்டான். அமிர்தம் சொல்வாள், அந்த ஆளுக்கு தினமும் பூ விற்று குடிக்க காசு கொடுக்கணும். காசு கொடுத்தாலும் அடிப்பான், கொடுக்காட்டாலும் அடிப்பான், உதைப்பான். அப்படிப்பட்டவனிடமிருந்து அமிர்தத்துக்கு இனி பூரண விடுதலை. யாரும் அமிர்தத்தின் இந்த நிலைக்கு துக்கப்பட்டதாக தெரியவில்லை. போய் வீட்டில் அமிர்தத்தை பார்த்து ஆறுதல் சொல்லலாமா என்று எண்ணினேன். மணி இரவு ஏழு முப்பதுக்கு மேல் ஆகிவிட்டது. இனி போனால் பொல்லாப்பு தான் மிஞ்சும். ஊர் உலகம் ஒரு ஆண் பிள்ளையையும் பெண்ணையும் சேர்த்து பார்த்தால் தப்பாகவே பேச தயங்காது. வேண்டாம் இந்த வீண் வம்பு என்று மறுநாள் காலை அமிர்தத்தை அவள் வீட்டில் பார்த்தேன். எதிர் வீட்டு ஐயர் கூட இருந்தார். என் கண்களில்தான் கண்ணீர் மல்கியதே தவிர அமிர்தம் பொட்டு கண்ணீர் சிந்தவில்லை. அமைதியாக இருந்தாள். நடந்ததெல்லாம் ஆண்டவன் சித்தம், அவனை மீறி என்ன நடக்க முடியும் சொல்லிவிட்டு ஐயர் போய்விட்டார். சற்றே அமைதிக்கு பின்னால், சாமி ராஜா உட்காரு, அன்னைக்கு கொடுக்காத டீயை இப்போ தரேன் என்று டீயை கொடுத்து எனக்கு உற்சாகமூட்டினாள். மூணாம் நாளிலிருந்து வழக்கம் போல பூ தொடுத்து விற்க வந்துவிட்டாள். சக பயணிகளுக்கும் பரம சந்தோஷம். சாமி, எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்க போற? ஒரு கல்யாண கார்த்தி பண்ணிக்கப்படாதா? அமிர்தம் ஒரு உரிமையோடு என்னை கண்டிக்கிற மாதிரி கேட்டாள். நான் வழுக்கினேன், மழுப்பினேன். கல்யாணமாவது எதற்கு? இனி என் வாழ்நாளில் மொத்தத்தையும் அமிர்தத்திற்காக, அவளை கடை தேற்றுவதற்காக, அவளுடைய அன்பை மாத்திரம் பகிர்ந்து கொள்வதற்காக செலவழிக்கப் போகிறேன் என்று நாலாவட்டத்தில் அவளே புரிந்து கொள்ளட்டும் என்று விட்டுவிட்டேன். அமிர்தம் விடுவதாய் இல்லை. மறுபடி மறுபடி சொல்லி பார்த்தாள். சாமி, என் ராசா இல்லை, எதுக்கு நீ தனியாக கஷ்டப்படுற, என்னோட வந்துரு, நான் உனக்கு ஆக்கி போடுறேன். எதிர் வீட்டு ஐயர் கூட இதுக்கு சம்மதம் சொன்னார். எல்லாவற்றுக்கும் நான் மௌனம் ஒன்றையே கடைபிடித்தேன். எனக்கு அமிர்தத்தின் தூய்மையான அன்பு வேண்டும். அவளும் என்னிடம் கிடைக்கக்கூடிய தூய்மையான நட்பை தான் எதிர்பார்க்கிறாள். ஏன் விஷப்பரீட்சை செய்ய வேண்டும்? லிவிங் டுகெதர் தத்துவமெல்லாம் எந்த நாட்டுக்கும் ஒத்து வராதது. மனித மனம் ஒரு குரங்கு. எந்த நேரத்திலும் சலனம் சஞ்சலம் அதை பிடித்து ஆட்டும். நாம் ஆதி மனிதர்களாக மிருகங்களாகிவிடக்கூடாது என்ற சித்தாந்தத்தில் உறுதியாக இருந்தேன். அதற்கப்புறம் அமிர்தம் என் சிந்தனைகளை புரிந்து கொண்டு வீட்டுக்கு அழைப்பதில்லை. பரஸ்பரம் அன்பை வெளிப்படுத்தி கொண்டு இயல்பான எங்கள் வாழ்க்கை இன்பமாகவே போய்கொண்டிருந்தது. அமிர்தத்திற்கு அடிக்கடி பண உதவி செய்து கொண்டிருந்தேன். ஒண்டிக்கட்டை நான் யாருக்காக சேர்த்து வைக்க வேண்டும்? அப்படியும் என் சேமிப்பில் ஒரு பகுதியை உறவுக்காரர்கள் என்று சொல்லிக்கொள்ளும் ஒரு கூட்டம் என்னால் முடியாத சூழ்நிலையில் கை நாட்டு வாங்கி பணத்தை சுரண்டி விட்டார்கள் என்று காமு அப்பா சொன்ன பொழுது பதறினேன். நல்ல வேளை நான் சுயநினைவோடு இருந்தபோதே பேங்க் மேனேஜரிடம் சொல்லி ஒரு கணிசமான தொகையை அமிர்தத்தின் கணக்குக்கு மாற்றச் சொல்லிவிட்டேன். அது அமிர்தத்திற்கு கிடைத்திருக்க வேண்டும். அந்த விவரம் சொல்லவாவது அமிர்தம் வருவாள் என்று எதிர்பார்த்தேன். என்னை சென்னையிலிருந்து மாயவரத்திற்கு கடத்தி கொண்டு வந்து விட்டார்கள். இனி அமிர்தம் வருவாளா? சாஸ்திரிகள் வந்துண்டே இருக்கார், மற்ற சாமான்களையெல்லாம் சேகரிக்க வச்சு சொன்னார். சொல்லிக்கொண்டே உள்ளுக்கும் வாயிலுக்குமாக யார் யாரோ போய்கொண்டிருப்பது புலப்பட்டது. அமிர்தம் வந்துட்டாடி. நான் நினைச்சது வீண் போகலை. வா அமிர்தம், வா வா, ராஜாவை பாரு, காமு கொக்கரித்தாள். வந்துட்டாடி இந்த அமிர்தம். இவ வராட்டா ராஜாராமனுக்கு நெஞ்சு வேகாதா? வாங்கோடி இந்தண்டை, அவ பார்த்துக்கட்டும். லட்சுமி பாட்டி பொரிந்து தள்ளினாள். அமிர்தம் வந்து விட்டாளா? மனம் பரபரத்தது. அவள் கையை பற்றி கொண்டு கண்ணீர் விட வேண்டும் என்று துடி துடித்தேன். கை கால் அசையவில்லை, கண்ணிலே ஒளி இல்லை, வாய் பூட்டியிருந்தது. என்ன செய்வேன்? மனம் அடித்து கொண்டது. சாமி ராசா, என்னை தனியாக விட்டுட்டு போறியேன்னு கவலைப்படலை. உனக்கு ஒரு சுகத்தையும் கொடுக்காத பாவி ஆயிட்டேன்னு தான் மனசு அடிச்சுக்குது. ஒருவேளை சோறாவது உனக்கு ஆக்கி கொடுக்கலையே, நீ கொடுத்த காசெல்லாம் எனக்கு கிடைச்சது, இப்படி கட்டையாக கிடக்கிறியே, நான் புலம்புறதெல்லாம் உனக்கு கேட்கவா போகிறது? கேட்கும் கேட்கும், கேட்காமல் போகாது. உன் மனசு எனக்கு தெரியும், நீ நினைக்கிறதெல்லாம் எனக்கு தெரியறது ஐயர் சொன்னார். டெலிபதியோ என்னவோ, அப்படி நீ நினைக்கிறது எனக்கு தெரிகிற மாதிரி என் பேச்சும் உன் மனசில் படியும். சந்தோஷமாக போய் வா ராசா. அடுத்த ஜென்மம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது நிசமானால் நிச்சயம் நான் உன்னோட வருவேன். உன்னோட முருகனும் என்னோட முனியனும் நம்ம சேர்த்து வைப்பாங்க. உன் காலை தொட்டு கும்பிடுறேன் சாமி. எல்லோரும் வெளியே வாங்கோ, இருட்டுறதுக்குள்ள பாடியை எடுக்கணும். மழை தூத்தல் வேற மறுபடி வந்துடுத்து. யாரோ பெரிய குரலில் கூச்சல் போட்டார்கள். என் அமிர்தத்தையும் வெளியே அனுப்பிவிட்டார்கள். சாளரத்தின் வழியே மழைச்சாரல் இப்பொழுது என் மனதில் மேலோங்கி இருந்த அமிர்த பாசத்தீயை குளிர்வித்தது. என் மனதில் இழையோடிய ஆயிரம் ஆயிரம் எண்ணக்கற்றைகள் அமிர்தத்தின் மனதிலும் பளிச்சிட்டு விட்டன என்பதை கேட்ட நேரத்திலேயே என் மனம் சுருங்க ஆரம்பித்து விட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் இருட்டாக தெரிய ஆரம்பித்தது. என்னை நால்வர் சுமந்து செல்வது கூட சரியாக நினைப்பில் வரவில்லை. என்னுடைய அக்னி பிரவேசத்திற்கு தயாராகிவிட்டேன். இப்படி இந்த கதை முடியுது. அதாவது இறக்க தரும்பாயில் இருக்கிற ராஜாராமன் தன்னுடைய மனசில் தோன்றிய எண்ணமாக ஆசிரியர் எழுதியிருக்காரு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. மறக்காமல் உங்களோட கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் இன்னொரு கதையோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.